Hello friends, welcome to Dhanas Tips. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான இனிப்பு பிடி கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்: பச்சரிசி மாவு நானூறு கிராம், வெல்லம் முந்நூறு கிராம் பொடிச்சு வச்சுக்கலாம், தேங்காய் அரை மூடி, ஏலக்காய் நான்கு, நெய் மற்றும் எண்ணெய். கடாயில் பச்சரிசி மாவை சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணுறோம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம வறுத்தோன்னா நல்லா வாசனை வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நம்ம இதை வறுக்கணும். மாவு நம்ம வறுத்து முடிச்சாச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்க்கு மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்து கடாயில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். நெய் நல்லா உருகினதுக்கு அப்புறமா நம்ம இதில் துருவி வச்ச தேங்காய் துருவலை சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். தேங்காய் நல்லா வதங்கி வாசனை வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நம்ம இதை வதக்கணும். இப்போது தேங்காய் நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இதையும் வேறு ஒரு பிளேட்க்கு மாற்றிக்கலாம். அடுத்து ஒரு கடாயில் ஒரு டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். இந்த தண்ணியில் நம்ம பொடிச்சு வச்ச வெல்லத்தை சேர்த்துட்டு கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ அதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வடிகட்டி எடுத்த வெள்ளை கரைசலை கடாயில் சேர்த்துட்டு அது கூட இன்னொரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணியில் நல்லா கொதி வரணும். நல்லா கொதி வர ஆரம்பித்த பிறகு நம்ம அதில் வதக்கி வச்ச தேங்காய் துருவலை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு முடித்ததுக்கப்புறம் நம்ம இதில் பச்சரிசி மாவை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு முடித்ததுக்கப்புறம் நம்ம கடாயிலிருந்து இறக்கிடலாம்.
தண்ணி பற்றாமல் மாவு ரொம்ப உதிரியாக இருந்துச்சு அப்படின்னா வெந்நீர் காய்ச்சி இதில் கொஞ்சமாக வெந்நீர் சேர்த்துட்டு பிசைஞ்சிக்கலாம். இப்போ மாவு நல்லா பிசைஞ்சு முடிச்சாச்சு. இதில் பொடிச்சு வச்ச ஏலக்காயை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம கொழுக்கட்டை பிடிச்சு எடுத்துக்கலாம். எல்லா மாவுலையும் நம்ம கொழுக்கட்டையாக பிடிச்சு எடுத்தாச்சு. அடுத்து இதை நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். கொழுக்கட்டை பார்த்தீங்கன்னா அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே நல்லா வெந்துடும். இப்போ நமக்கு நல்லா வெந்துருச்சு. இதை ஒரு வேறு ஒரு பிளேட்க்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான இனிப்பு பிடி கொழுக்கட்டை தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.